இன்றைக்கான உதய பிரஷ்னம் நம்ம பார்க்க போறோம். பிரஷ்னம் பார்க்கறதுக்கு நிறைய அடிப்படையான நியம நிஷ்டைகள், விஷயங்கள் இருக்குது. அதுல முக்கியமானது தினமும் காலையில எந்திரிச்ச உடனே பிரஷ்னம் பார்க்கணும். பிரஷ்னம் பார்த்துட்டு வாசல்ல நின்று பார்க்கணுமா, யாராவது இன்னைக்கு பிரஷ்னம் பார்க்க வரலாம் நம்மள்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இதெல்லாம் ஒரு நியம நிஷ்டை. வாங்க நம்ம இப்போ பிரஷ்னம் பார்க்கலாம். நாம இன்னைக்கு பிரஷ்னம் பார்க்கும்போது வந்திருக்கக்கூடிய லக்னமானது மகர லக்னம் வந்திருக்கு. ஸோ மகர லக்னத்துக்கு இன்றைய கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம வந்து பார்த்தோம்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவான் ஆஹ் லக்னாதிபதி, கிருஷ்ண லக்னாதிபதி வக்ரநிலைமையில், ராகு ஆறாம் இடத்துல குரு சுக்கிரன், ஏழாம் இடத்துல சூரியன் புதன், எட்டாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், பதினோராம் இடத்துல சந்திரன் என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இந்த ஐந்தாம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவா அமைஞ்சிருக்கிறதுனால நமக்கு இன்றைய நாளை பொறுத்தவரை ரொம்ப ரொம்பவே சிறப்பாவே அமைஞ்சிருக்கு. நன்றி.